இந்தியாவில் நடைபெற்ற ஒரு மிகப்பெரிய ஊழல் நடத்திய உலகின் மிகப்பெரிய கொள்ளை கூட்டத்தினுடைய CEO யாரு அப்படின்னு கேட்டா நம்ம எல்லாரும் சேர்ந்தே சொல்லுவோம், அது நிர்மலா சீதாராமன். அதாவது modi என்று சொல்லக்கூடிய நபர், அவருடைய பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சி தேர்தல் பத்திரம் மூலமாக பல்லாயிரக்கணக்கான பல்லாயிரம் கோடிக்கணக்கான ரூபாயை கொள்ளையடித்திருக்கிறார்கள் இல்லையா? கொள்ளையடித்திருக்கிறார்கள். அந்த கொள்ளை கூட்டத்தினுடைய CEO நிர்மலா சீதாராமன் நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, 2023ஆம் ஆண்டு ஒரு மார்ச் மாசம் நினைக்கிறேன்.
Money is given after the ED raid happened. For all you know, the money was given earlier. And in spite of that, we went knocking at their doors.
Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். இந்தியாவில் நடைபெற்ற ஒரு மிகப்பெரிய ஊழல் நடத்திய உலகின் மிகப்பெரிய கொள்ளை கூட்டத்தினுடைய CEO யாரு அப்படின்னு கேட்டா நம்ம எல்லாரும் சேர்ந்தே சொல்லுவோம், அது நிர்மலா சீதாராமன் அப்படின்னு. அதாவது modi என்று சொல்லக்கூடிய நபர், அவருடைய பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சி தேர்தல் பத்திரம் மூலமாக பல்லாயிரக்கணக்கான பல்லாயிரம் கோடிக்கணக்கான ரூபாயை கொள்ளையடித்திருக்கிறார்கள் இல்லையா? கொள்ளையடித்திருக்கிறார்கள். அந்த கொள்ளை கூட்டத்தினுடைய CEO நிர்மலா சீதாராமன் நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, 2023ஆம் ஆண்டு ஒரு மார்ச் மாசம் நினைக்கிறேன், இந்த சாண்டியாகோ மார்டின் அப்படின்னு அதிகமாக பணம் கொடுத்துருக்கிறான் இல்லையா, அவங்க கூட தனி மீட்டிங் நடத்தி இருந்தாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும். பத்திரிகையில வந்த செய்தி, அதெல்லாம் நான் கூடுதல் சொல்ல வேண்டிய தேவையில்லை, உங்களுக்கெல்லாம் நல்லா தெரிஞ்சிருக்கும். இப்ப நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இந்த சாண்டியாகோ மார்டின் என்று சொல்லக்கூடிய நபர் 1373 கோடி ரூபாய் கொடுப்பதற்கு மிக முக்கியமான காரணகர்த்தாவாக இருந்தவர்களில் ஒருவர் கண்டிப்பாக நிர்மலா சீதாராமன் தான். அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இப்போ என்னன்னா, இந்தியா டுடே வந்து ஒரு நிகழ்வு நடத்தியிருக்கு ஒரு தினத்திற்கு முன்பு. அதுல வந்து நிர்மலா சீதாராமன் கலந்து கொள்கிறார்கள். எப்படியும் கலந்து கொள்கிற இடத்துல இப்ப modi தான் ஓடி தப்பிச்சிடுறாரு. ஏன்னா 10 வருஷமா பத்திரிகையாளரை சந்திக்கிறதுல எதுவும் இல்லை. நிர்மலா சீதாராமன்லாம் எப்படியாவது பேசுறது, ஆனா கேள்வி கேட்டா ஏதாவது முடக்கிட்டா நம்ம முகம் எல்லாம் போறதெல்லாம் நமக்கு தெரியும். இந்த இந்தியா டுடேனுடைய நிகழ்வுல கலந்து கொண்ட நிர்மலா சீதாராமன் என்ன சொல்றாங்கன்னா,
Money is given after the ED raid happened. For all you know, the money was given earlier. And in spite of that, we went knocking at their doors. Am I making sense? No? What if the companies gave the money and after
ED ரைடுக்கு முன்பே நாங்கள் பணம் வாங்கிவிட்டோம், அதன் பிறகு நாங்கள் ரைடு நடத்தலையா?
நியாயப்படுத்துறது எப்படி எல்லாம்னு பாருங்க. அதாவது இவங்களுக்கு பணம் வந்து அவங்க இடி ரைடு நடத்துறதுக்கு முன்னாடி கொடுத்துட்டாங்களாம், இந்த கம்பெனிகளெல்லாம் கொடுத்துட்டாங்களாம். கொடுத்த பிறகு இவங்க வந்து இடி ரைடு வந்து அதன் பிறகும் நடத்தி இருக்காங்களாம். நான் என்ன கேட்கிறேன்னா, இவங்க எதுக்கு பல முறையாக இடி ரைடு நடத்துறாங்க அப்படின்னா, ஒவ்வொரு முறையும் பணம் தேவைப்படும் போது ரெய்டை விடுறது. ஃபர்ஸ்ட் வாட்டி ரைடு விடும்போது ஒரு 50 கோடி ரூபா கொடுத்தான் அப்படின்னா, அடுத்த வாட்டி ரைடு விடும்போது அடுத்த ஒரு 50 கோடி. எப்போதெல்லாம் பாஜகவினுடைய கஜானா காலி ஆகுதோ அது நிரப்ப வேண்டியது நிர்மலா சீதாராமனுடைய கடமை. நிர்மலா சீதாராமன் அந்த வேலையை தான் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் modi amithsha வச்சிருக்காங்களோ என்னவோ தெரியல. ஏன்னா பாஜகவினுடைய கஜானா காலியாகாம இருக்கிறத பாக்குறதா நிர்மலா சீதாராமனை பொருளாதாரத்துறை அமைச்சராக வச்சிருக்காங்களோ என்ன தெரியல. ஏன்னா இன்னைக்கு உலகின் மிகப்பெரிய வறுமைகளை சந்திக்கக்கூடிய நாடுகளுடைய பட்டியலில் இந்தியா இணைக்கப்பட்டிருக்கிறது. இவர் வந்து பொருளாதாரத்துறை அமைச்சராக இருக்கிறாங்க இல்லையா? இப்போ நான் என்ன சொல்றேன்னா, இந்த இந்தியா டுடே நிகழ்வுல கலந்து கொண்ட நிர்மலா சீதாராமன் இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்றாங்க இல்லையா, அதாவது இடி ரைடுக்கு முன்பே நாங்கள் பணம் வாங்கிட்டோம், அதுக்கப்புறம் தான் ரைடு இந்த இத்தனை வாட்டி நடத்தி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது, நான் சொல்றது உண்மைதானே, உங்களுக்கு புரியுதா, நியாயம் இருக்கா அப்படின்னு கூட்டத்தை பார்த்து கேட்கிறாங்க. அங்க இருந்த கூட்டத்தில் இருக்கிற யாருமே எதுவும் பேசல, நிசப்தமா இருக்கிறாங்க. ஏன்னா அந்த கூட்டத்தில் இருக்கிறவங்களுக்கே தெரியும் இவர்கள் மிகப்பெரிய அளவுல ஒரு ஃப்ராடுத்தனம் பண்ணியிருக்கிறாங்க, மிகப்பெரிய அளவுல கொள்ளையடித்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது இவர்களுக்கு நன்றாக தெரிந்திருக்கிறது. ஒண்ணும் இல்லைங்க, நிர்மலா சீதாராமனுடைய கணவர் பிரபாகரன் இப்ப சமீபத்துல கூட கேரளாவில் ஒரு மிக முக்கியமான நிகழ்வு நடந்தது. ஒரு மாதృభூமி இந்த அவர்களுடைய ஒரு மிக முக்கியமான புத்தக நிகழ்வு. அந்த நிகழ்வுல நான் கலந்துக்கிட்டேன். அதுல பிரபாகரன் அவர்கள் பேசியதை கேட்டேன். அதாவது இந்திய பொருளாதாரத்தை அந்த அளவுக்கு சீரழிச்சு வச்சிருக்கிறாங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. அந்த கூட்டத்துல மிகப்பெரிய அளவில் இந்திய பொருளாதாரத்தை சீரழித்து வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது அவர் அன்றைக்கு முன்வைத்த குற்றச்சாட்டு. இதுல இருந்து மீள்றதுக்கு ரொம்ப நாள் ஆகும் அப்படின்னு அவர் சொல்றாரு. இப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த சாண்டியாகோ மார்டினை மட்டும் எடுத்துங்க, நீங்க 1373 கோடி ரூபாயை வாங்கியிருக்கிறாங்க. இந்த 1373 கோடி ரூபாய் எப்படி வாங்கியிருக்கிறாங்க? நீங்க பாத்தீங்க அப்படின்னா 5 முதல் 6 ரெய்டு நடத்தி இருக்கிறாங்க. ஒவ்வொரு முறையும் ரெய்டு நடத்துறது பணத்தை வாங்குறது, அடுத்த வாட்டி ரைடு விடுறது பணத்தை வாங்குறது, அடுத்தது ரைடு விடுறது பணத்தை வாங்குறது. இதைத்தான் தொடர்ந்து செய்து கொண்டிருந்தார்கள் அப்படிங்கிறது நமக்கு கண்கூடாக தெரியுது இல்லையா? அப்போ நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இந்திய வரலாற்றுல இதுக்கு முன்னாடியும் பெரிய நிறுவனங்கள் எல்லாம் வந்து பல கட்சிகளுக்கு பணம் கொடுத்திருக்கிறாங்க. ஆனா இந்த மாதிரி கேடுகெட்டு, இந்த மாதிரி மிக மோசமாக இதுக்கு முன்னாடி ஏதாவது அரசியல்வாதிகள் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா கிடையாது. பாஜக அதை செஞ்சிருக்கு. எப்படி? அதாவது பயமுறுத்துறது, பணத்தை வாங்குறது, பயமுறுத்துறது, பணத்தை வாங்குறது. நீயா பணத்தை கொண்டு கொடுத்தா உனக்கு நிலக்கரி சுரங்கத்தை கொடுக்கறது, உனக்கு பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல பல்வேறு அரசு திட்டங்களை கொடுக்கறது, இது மாதிரியான வேலைகள் தான் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்ப இது எவ்வளவு பெரிய சிக்கல்னு பாருங்களேன் நீங்க. இப்படி ஒரு கட்சி, இப்படி ஒரு ஆட்சி, இவர்கள் தான் சொல்கிறார்கள் இந்தியாவை வந்து இன்னும் அடுத்த ஒரு 5 வருடம் கூட எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தீங்க அப்படின்னா உலகத்தினுடைய மிகப்பெரிய வளர்ச்சியடைந்த நாடுகள்ல நல்ல வேளை அமெரிக்கா, இப்ப சீனா உலகத்தினுடைய நம்பர் 1 நாடு, அடுத்து அமெரிக்கா எப்படி இருக்கு, இவங்களெல்லாம் நாங்க பீட் பண்ணி முதல் இடத்துக்கு போயிடுவோம் அப்படின்னு வடை சுடாம இருக்கிறாங்களே. எதனா 5வது இடத்துக்குள்ள 3வது இடத்துல வந்துருவோம்னு தான் சொல்றாங்க. அப்போ நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இன்னொரு முறை இவர்களுக்கு நாம் வாய்ப்பு கொடுக்கும் பட்சத்தில் இந்தியா என்று சொல்லக்கூடிய நாடை முழுவதுமாக நாசம் பண்ணிடுவாங்க அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. வாக்குச்சாவடிக்கு செல்ல இப்ப வர தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டு விட்டது. தமிழ்நாட்டுக்கு தேர்தல் ஏப்ரல் 29ஆம் தேதி வாக்குப்பதிவு, ஜூன் 4 அன்றைய முடிவு வருது. ஏப்ரல் 29ஆம் தேதி வாக்குச்சாவடிக்கு செல்லும் போது modi யினுடைய முகம் உங்க மனசுல வரணும். modi யினுடைய முகம் வரும்போது உங்களுக்கு எதெல்லாம் ஞாபகம் வரும்? அதாவது ஹத்ராஸ் ஞாபகம் வரும், உனாவோ வரணும், மணிப்பூர்ல நம்முடைய சகோதரிகள் உடைய பிரச்சனைகள் வரணும், ஷாகின்பாக் போராட்டம் வரணும், CAA கொண்டு வந்தது வரணும், புல்வாமா தாக்குதல் வரணும், எலக்ட்ரால் பாண்ட் வரணும், இந்தியாவில் 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குறேன்னு சொல்லி கொடுக்க முடியாதது வரணும், 15 லட்சத்தை பாக்கெட்ல கொண்டு போடுறேன்னு சொல்றது வரணும். எதெல்லாம் சொன்னா modi வரணும். நிர்மலா சீதாராமனை யோசிக்கும் போது அந்த காரணங்கள் வரணும், amithsha அது வந்து எல்லாம் யோசிக்கணும். யோசிச்சு ஒரு நீங்க எந்த அளவிற்கு அதாவது தூங்கிட்டு இருக்கிறவனையும் கூட்டிட்டு போயிருங்க, ஓட்டு போட மாட்டேன்னு சொல்றவனையும் கூட்டிட்டு போயிட்டு பாஜகவிற்கு எதிராக வாக்களியுங்கள். இல்லாம இருந்தா நம்முடைய இந்திய நாட்டை யாராலும் காப்பாற்ற முடியாது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.